மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் damodharan Prakash இணைந்திருக்கிறார். பேசலாம்.
உதயநிதியை விட அதிகமான இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவர் மிதுன். உதயநிதிக்காக ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் கூட்டணியை பிரேக் பண்ணுவார். மிதுனுக்காக பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி அது வரைக்கும் முந்தின நாள் வரைக்கும் சொல்லியிருந்த edappadi 2 கார் 3 கார் மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வர்றார். உதயநிதி உருவாக்காத அரசியல் நெருக்கடியை மிதுன் வந்து edappadi க்கு உருவாக்குறாருல. சிவராத்திரிக்கு வரக்கூடிய அமித்ஷா வந்து என்ன edappadi சரியா வரமாட்டானா சொல்லி வை, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள வரலன்னா உண்டில்லன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உதயநிதி எங்கேயுமே வந்து ஸ்டாலினை இப்படியே நிற்க வைக்கல, ஆனா மிதுன் நிற்க வச்சார். விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினது மிதுன். மிதுன் வந்து edappadi யுடைய பிஸ்னஸ் முகம். கனகராஜோட மேல மோதின காரு அது வந்து மல்லிகா நல்லுசாமின்னு ஒரு அம்மாவோட காரு. அந்த காரு சம்பந்தமாக ஒரு பஞ்சாயத்து நடந்து 8 கோடி ரூபா அதில் வந்து பேரம் வந்து பலருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு.
டயாபூஸ்டர் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட். 3 நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதுரை மண் திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாரு இந்த நிகழ்ச்சியில. அப்படியே திமுக அவ்வளோ வீக்கா இருக்கா? இந்த 2026ஓட முடிச்சிருவாங்களா திமுக ஆட்சி?
மதுரை மண் வந்து திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுனா, மதுரையில் பிஜேபி 2வது இடத்துக்கு வந்தது.
ம். ம்.
போன தேர்தலில் மதுரையில் பிஜேபி 2வது இடத்துக்கு வந்தது. 2வது இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் அண்ணாமலை, ரைட்டுங்களா?
ம்.
அண்ணாமலையுடைய ஏற்பாடு தான் மதுரையில் வந்து ராமசீனிவாசன் ஒருத்தர் நின்னார். அவர் வந்து 2வது இடத்துக்கு வந்தார். அவர் இப்போது அந்த முக்குலத்தோர் வாக்களித்த முக்குலத்தோர் டீம் தான் வந்து OPS team, Sasikala team, Mukkulathor team தான் வந்து வாக்களிக்குது.
ம். ம்.
அவர்கள் மறுபடியும் பிஜேபிக்கு வாக்களிப்பார்களா?
ம்.
அதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை. மதுரையிலேயே அந்த வாய்ப்பு இல்லாதப்போ மற்ற இடங்கள்ல அதிமுக கூட்டணிக்கு முக்குலத்தோர் வாக்கு வருமா?
ம்.
ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்க்காமல் முக்குலத்தோர் இன பிரதிநிதிகளான ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் யாரையுமே சேர்க்காம நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாக்கு வந்து வருமா? அப்போ அப்புறம் எப்படி திமுக ஆட்சியை நீங்கள் துடை தெரிய முடியும்?
ம்.
மதுரை மண்ணில் வந்து வந்துட்டோம், நாங்கள் மாநாடு போட்டுட்டோம், இல்லை வரவேற்புரை நிகழ்த்திட்டோம், அடுத்து முருகன் மாநாடு வந்து போட போகிறோம், ரைட்டுங்களா?
ம். ம். ம்.
எல்லாத்தையுமே பண்ணிட்டா உங்களுக்கு வந்து பிஜேபி ஆட்சி வருமா, இல்லை பிஜேபி வந்து மேலோங்கிடுமா, இல்லை அதிமுக?
பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்களே சார். அமித்ஷா அவர்களே நேரடியா டாஸ்மாக் மூலம் 39,000 கோடி ஊழல் பண்ணியிருக்கிறது திமுக அரசு. திமுக அரசு 100% ஒரு தோல்வி அடைந்த அரசு, கொடுத்த வாக்குறுதிகள்ல 10% கூட நிறைவேற்றல அப்படின்னு ரொம்ப கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு அமித்ஷா அவர்களே.
அது
நேரடியா திமுக வந்து இந்த அளவுக்கு சார்ந்தது இதுதானே முதல் முறை.
போன பார்லிமெண்ட் தேர்தலில்
ம். குடும்ப வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி வீட்டுக்கு அனுப்புவோன்னு பேசினாரு. ம்.
8 முறை வந்த நரேந்திர மோடி ரோட் ஷோலாம் நடத்தி, பாண்டி பஜார்லாம் ரோட் ஷோ நடத்தினார். ஆள் இல்லாத கிரவுண்டில் கை காமிச்சிட்டு போனார்.
ம்.
அந்த மாதிரி ரோட் ஷோலாம் நடத்திட்டு அவங்க பண்ணாத பிரச்சாரம் என்ன இருக்குது? பயங்கரமாக பண்ணாங்கல்ல. என்ன ஆச்சு? 0/40 தானே. சரி விடுங்க, தமிழ்நாட்டில் தான் ஏதோ ஒன்று நடந்துச்சு.
ம்.
பாண்டிச்சேரிலையும் ஏன் சார் தோத்தீங்க?
ம்.
பாண்டிச்சேரியில் கூட உங்களால் பாஸ் ஆக முடியல.
ம்.
கிட்டத்தட்ட பிட்டடிச்சு பாஸ் ஆகிற மாதிரி பாண்டிச்சேரி அவங்களுக்கு. அந்த இடத்துல கூட நீங்கள் பாஸ் ஆக முடியல.
ம்.
தமிழ்நாடு அரசியல்ன்றது வேற, ஆன்டி பிஜேபி அரசியல் பெரிய அளவுக்கு ஊடுருவி இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் பாண்டிச்சேரியில் ப்ரோ பிஜேபி அரசியல் தானே இருக்குது.
ம்.
யூனியன் டெரிட்டரி மத்திய அரசோட நேரடி கண்காணிப்பில் இருக்குது, அவங்களோட ஆட்சியில் இருக்குது. அந்த இடத்துலயே உங்களால் பாஸ் ஆக முடியலையே ஐயா.
ம்.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போவானா? அந்த மாதிரி கதையா பாண்டிச்சேரியில் இப்போ எங்கள் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அவர் வந்து அங்கே சிஎம் ஆகிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
விஜய் கட்சியில் வந்து நின்று நான் வந்து சிஎம் ஆயிடுவேன் அப்படின்றதுக்கான எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கே இருக்கும்போது பாஜகவுக்கு எங்கே பாண்டிச்சேரியில் இல்லை. பாண்டிச்சேரியிலேயே ஆக முடியாத நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க தென் மாநிலங்கள் முழுக்க எப்படி நீங்கள் கொண்டு போவீங்க கட்சியை?
ம்.
அது வந்து கள்ளக்கணக்கு தான் சொல்கிறாங்க.
பாஜகவை வந்து திமுக சொல்லக்கூடியது வந்து மதவாத அரசியல் பண்ணக்கூடிய கட்சி பாஜக, மதத்தை வச்சு பிரிவினையை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு கலவரங்கள் இதையெல்லாம் வந்து பாஜக மீதான ஒரு பார்வையா தமிழ்நாட்டிலையும் இருக்கு. திமுக அதை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனா இன்னைக்கு மதுரையில பேசியிருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் திமுகவை வந்து தென் தமிழகத்துல சாதி பிரச்சனை, பிரிவினவாதத்தை ஏற்படுத்தி திமுக மக்களை பிரிக்கிறது, பிளவுபடுத்துகிறது, சாதிய மதத்தை வச்சு பிளவுபடுத்துறது திமுக அப்படின்னு சொல்லி திமுக மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறதே பாஜக. மக்கள் இதை நம்புறாங்களா? மக்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க?
அதாவது இந்த ரூட்ல வந்து அவர் எடுக்கிறது அமித்ஷா வந்து தேவேந்திர குல வேளாளர்களை எடுக்கிறார் அவர் கையில்.
ம்.
தென் தமிழகத்தில் இன்னைக்கு வந்து ஒரு law and order break down வந்து இருக்குது.
ம். ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிபி வந்து போலீஸ்காரங்களெல்லாம் யூனிஃபார்ம் போடக்கூடாதுன்னு சொல்றாரு.
ம்.
யூனிஃபார்ம் போட்டு பேட்டிலாம் கொடுக்கக்கூடாதுன்றாரு.
ம்.
இவர் தான் பிராமின்றதை வந்து ஒரு ஒத்த குடிமி வச்சு வெளிப்படுத்துறாரு. இவர் யாரு? நம்ம டிஜிபி சவுக்கு சங்கருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர்.
ம். ம்.
அவரும் டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒரு ஏடிஜிபி, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா தென் தமிழகத்துல உளவுத்துறை முழுக்க நாடார்களையும் தேவர்களையும் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் டிஎம்கே கவர்மெண்ட்டோட என்டிஆர் செட்டப் பார்த்தீங்கன்னா டிகேஎஸ் இளங்கோவன் தேவர், திருச்சி சிவா தேவர், ரைட்டுங்களா? நீங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேவர், மூர்த்தி தேவர், ஐ பெரியசாமி தேவர், டிஆர் பாலு தேவர், ரைட்டுங்களா? இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டே போகலாம். ஒரு 8 பேர் கிட்டத்தட்ட தேவர்கள் வர்றாங்க. மதுரை பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு 4 பேர் அந்த ஸ்டேஜில் இருந்தவங்க தேவர்கள், முக்குளத்தை சேர்ந்தவங்க தான் இருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு விதமான இன்ஃப்ளூயன்ஸை, ஒரு தவறான முன்னுதாரணத்தை அங்கே ஏற்படுத்துது. ஆனால் அதையும் தாண்டி தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களாக தான் இருக்காங்க. இவங்க வந்து பிஜேபி வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அந்த பேர் மாற்றத்தில் தும் தேவேந்திரா அம் நரேந்திரா அப்படின்ற மாதிரி மோடி வந்து அங்கே பேசியிருக்காரு. அங்கே ஆனந்தன் ஐயாசாமி மாதிரி சில பேரோட இன்ஃப்ளூயன்ஸு, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இப்படி அங்கே தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் வந்து முழுக்க வந்து பிஜேபி தான் ஒரு அணியை வந்து ஏற்கனவே உருவாக்கியிருக்கு, இப்போ உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த மோதல் என்பது அந்த பகுதிகளில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு விழாது. ஏன்னா அந்த 10.5% இடஒதுக்கீட்டில் முக்குலத்தோரில் ஒரு மிகப்பெரிய பிரிவினர் வந்து அதில் பாதிக்கப்பட்டாங்க, ரைட்டுங்களா? சீர்மரபினர்னு சொல்லுவாங்க. அந்த பிரிவினர் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. போன சட்டமன்ற தேர்தலையும் அவங்க வாக்கு போடல, பார்லிமெண்ட் தேர்தலையும் வாக்கு போடல. அதனால முக்குலத்தோர் வாக்குகளை வந்து இப்போ ஓபிஎஸ் சசிகலா இல்லாதனால ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து பெற முடியாது. அப்போ பிஜேபியும் அங்கே பெற முடியாது. edappadi இல்லாத பிஜேபியாக அங்கே நிற்கும்போது மதுரையிலையும் ராமநாதபுரத்துலேயும் தேனிலையும் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து பிஜேபிக்கு விழுந்தது. இந்த முறை edappadi யோட சேர்ந்து அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு வரும்பொழுது அதுக்கான விஷயங்கள் அங்கே இல்லை. அங்கே வந்து ஒரு விதமான மத கலவரத்தையும் சாதி கலவரத்தையும் தூண்டக்கூடிய ஒரு சூழல் என்பது சட்டம் ஒழுங்கு விவகாரத்திலேயே இருக்குது. அதை வந்து தேவேந்திர குல வேளாளர்களோட ஆங்கிள் இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஆங்கிள் இருந்து தான் அமித்ஷா சொல்றாரு. ஆனா அது உண்மை கிடையாது. அந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் முழுக்க முழுக்க திமுக ஆதரவு மக்களாக தான் நிக்கிறாங்க.
ஓகே, கடைசியா அந்த இது முருகன் மலைய சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் எப்படி வந்தது திமுகவிற்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதுல திமுகனுடைய அந்த விஷயத்துல தலையீடும் இல்ல, அரசு சார்பாக எந்த கருத்துக்களையும் பதிவு பண்ணலைங்கிறதே அப்போ ஒரு விமர்சனமாச்சு. திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற மாதிரியே. இந்த நேரத்துல வந்து திமுகவை கடுமையா இந்த விஷயத்துல சாடுறாரு. சிக்கந்தர் மலை, முருகன் மலை. நான் அப்ப மதுரையில இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவதற்கான ஒரு மிக பெரும் திட்டம் வச்சிருக்காங்களா? ஏன்னா முருகன் மாநாடு வேற அவங்க 22ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க.
சபரிமலை என்ன சொல்லுவாங்க? அங்க வாவர் சாமின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா?
ஐயப்பன்.
வாவரை தொழாம நீங்க வந்து ஐயப்பனை தொழ முடியுமா? வாவர் தானே முக்கியம் அங்க. வாவர் மசூதி தானே அது. அதே மாதிரி சிக்கந்தர் மலை வேற, திருப்பரங்குன்றம் மலை வேற.
ம்.
சிக்கந்தர் மலையில கறி சாப்பிட்டாங்க அப்படின்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
ஒருத்தருடைய உணவை வச்சு நீங்க எப்படி டீக்ளாசிஃபை பண்ணுவீங்க ஒவ்வொருத்தனையும்?
ம்.
சீமான் பண்ற மாதிரி நீ வந்து தெலுங்கன், நீ வந்து தமிழன், நீ வந்து மலையாளி அப்படின்ற மாதிரி டீக்ளாசிஃபை பண்ற மாதிரி பண்ணிட்டு போவீங்களா?
ம். ம்.
அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவை வந்து தமிழக அரசுக்கே கிடையாது.
ம்.
ரைட்டுங்களா? சமுதாய ஒற்றுமைக்கு அடையாளம் தான் சபரிமலை.
ம்.
சபரிமலையை விட ஒரு மிகப்பெரிய உதாரணம் வந்து சிக்கந்தர் மலையும் கிடையாது, திருப்பரங்குன்றமும் கிடையாது. சபரிமலையுடைய வால்யூம் என்னன்னு தெரியும், அங்கே போகக்கூடிய பக்தர்கள் என்னன்னு தெரியும், அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்னன்னு தெரியும்.
ஆமா, ஆமா.
அங்கே வாவருக்கு பேட்டை துள்ளி பாட்டு பாடி ஐயப்பன் வந்து போகிற ஐயப்பன்மார்கள் வந்து வாவருக்கு பேட்டை துள்ளி பாட்டு பாடி வாவருக்கு சரங்குத்தியால் கல்லெடுத்துட்டு வாவருக்கு வந்து சேவிச்சுட்டு தான் போகிறாங்க.
ம். நேற்றைக்கு உங்களுடைய காணொளி ஒண்ணு பார்த்தோம். அதுல கைதாவாரா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் கைதாவாரா அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு வீடியோ பேசியிருக்கீங்க. ஏன், எதற்காக அப்படி ஒரு கேள்வியும் அந்த விளக்கத்தையும் கொடுத்திருக்கீங்க? அரசியல்லையே தலையீடு இல்ல, அவர் வந்து அரசியலை விட்டே ஒதுங்கிதான் இருக்காரு, மற்ற கட்சிகள் போல வாரிசு அரசியல்லாம் கிடையாது அதிமுகவுல. மிதுன் edappadi அப்படிங்கிறவர் வந்து அதிமுகவினுடைய எந்த விஷயங்களையும் ஈடுபட மாட்டார் அப்படிங்கிறது தானே எல்லாருடைய கருத்துக்களாவும் இருக்கு.
மிதுன் வந்து அரசியல் இல்லை, அதிமுகவில் வந்து வாரிசு அரசியல் இல்லை அப்படின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் மிதுன் வந்து ஒரு முக்கியமான ஆள். அவங்க கட்சி பதவிகளில் இல்லை மேடம்.
ம்.
உதயநிதியை விட அதிகமான இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவர் மிதுன்.
ம்.
இப்போ உதயநிதிக்காக ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் கூட்டணியை பிரேக் பண்ணுவாரா?
பண்ண மாட்டார்.
ஆனா
ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ம்.
உதயநிதிக்காக ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் கூட்டணியோ இல்லை கம்யூனிஸ்ட் கூட்டணியோ இல்லை விசிகா கூட்டணியோ பிரேக் பண்ணுவாரா?
ம். பண்ண மாட்டார்.
ஆனா
ம்.
பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி அது வரைக்கும் முந்தின நாள் வரைக்கும் சொல்லியிருந்த edappadi 2 கார் 3 கார் மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வர்றார். எப்படி வர்றாரு? இப்போ உதயநிதி உருவாக்காத அரசியல் நெருக்கடியை மிதுன் வந்து edappadi க்கு உருவாக்குறாருல. அப்ப யார் கிரேட்டு? மிதுனும் அவரோட அவர் கல்யாணம் பண்ண பொண்ணு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறவினரும் சேர்ந்து ஒரு ஏர்லைன் ஆரம்பிக்கிறாங்க. ஏர்லைன் ஆரம்பிக்கும் போது 8.5 கோடி ரூபாய் வயலேஷன் அதில் பண்ணுறாங்க. edappadi வந்து எந்த சூழ்நிலையிலும் நான் பாஜகவோடு சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த edappadi யை பாஜக வந்து கையில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது.
கூட்டணி வைக்க மாட்டேன்.
குருவோடைய ஜக்கி வாசுதேவோட சிவராத்திரிக்கு வரக்கூடிய அமித்ஷா வந்து என்ன edappadi சரியா வரமாட்டானா சொல்லி வை, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள வரலன்னா உண்டில்லன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
சிவராத்திரி, மகா சிவராத்திரி.
யாருக்கிட்ட? வேலுமணி கிட்ட சொல்லிட்டு போறாரு அமித்ஷா. அந்த அமித்ஷா வந்து திடீர்னு மிதுனை கைது பண்றதுக்கு மூவ் பண்றாங்க. ஃபோர்ஸஸ் எல்லாம் மூவ் ஆகுது. அப்போ மிதுனை கைது பண்றதுக்கு அமலாக்கத்துறை ஃபோர்ஸஸ் எல்லாம் மூவ் ஆகுதுன்ற தகவல் வந்து edappadi க்கு தெரிய வருது. edappadi கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க பையனையும் சம்பந்தியும் தூக்க போறாங்க, இவங்க வந்து ஒரு ஏர்லைன் ஆரம்பிக்கிறதுல 8.5 கோடி ரூபா முறைகேடு பண்ணியிருக்காங்க, அந்நிய செலாவணி மோசடி வந்து நடந்திருக்கு, அதனால உங்க பையனை தூக்க போறாங்க அப்படின்னும் போது தான் இவர் யாருக்கும் சொல்லாமல் டெல்லிக்கு போய் ஒரு 3 கார் 4 கார் மாறி போய் அமித்ஷாவை பார்த்து சாதாரணமாக பேசிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலான்னு போறாரு. இவங்க தான் மறைமுக கூட்டணியில தானே இருக்காங்க இவங்க அதிமுக எப்பவுமே, அதனால முடிச்சுக்கலான்னு போறாங்க. ஆனால் அமித்ஷா நீ அதெல்லாம் முடிக்க முடியாது, நீ கூட்டணி பேசினாதான் முடிக்க முடியும்ன்றார். உடனே KP Munusamy, CV Shanmugam எல்லாரையும் கூட்டின்னு போய் உட்கார வச்சு கூட்டணி பேசி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது.
அப்பயும் அது அதிமுக சொல்லலையே.
அப்பவும் அதிமுக சொல்லலை,
அமித்ஷா அவர்கள் தானே இல்லைன்னு தானே மறுத்தாரு. edappadi அவர்கள் ரிட்டர்ன் வந்ததும் இல்லைன்னு தானே கூட்டணி.
நாங்க காவேரியும் கோதாவரியும் இணைக்க போனோம்னு தானே சொன்னாரு.
ஆமா, தமிழ்நாட்டு பிரச்சனைகள் தொடர்பா பேச போனோம்னு சொன்னாரு. ஆனா உடனே அங்கிருந்து ட்வீட் போட்டாரு அமித்ஷா அவர்கள்.
ஆமா,
ஆமா, நாங்க சந்திச்சோம், பேசினோம், பாஜக அதிமுக கூட்டணி தொடர்பா தான் நாங்க பேசணும் அப்படின்ட்டாரு.
சென்னைக்கு வந்து முடிச்சுட்டே போயிட்டாரு.
முடிச்சுட்டே போயிட்டாரு.
ரைட்டா? அண்ணன் edappadi இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஸ்டாலினை எங்கேயாவது உதயநிதி உட்கார வச்சிருக்காரா? இல்லை.
இப்படியே இப்படியே கையை கட்டிக்கிட்டு.
இல்ல. இல்ல இல்ல.
ஆனால் மிதுன் உட்கார வச்சிருக்காரு.
நிதி ஆயோக் கூட்டத்துல கூட தொடர்ந்து எதிர்க்கக்கூடிய திமுகவிற்கு முன் வரிசையில இடம் கொடுத்திருந்தாங்க.
ஸ்டாலினோட இன்ஃப்ளூயன்ஸ் வித் சந்திரபாபு நாயுடு, சந்திரபாபு நாயுடுவை நிற்க வச்சுட்டு ஸ்டாலினோட இன்ஃப்ளூயன்ஸு, ஸ்டாலினோட மெக்னானிமஸ் பர்சனாலிட்டி எல்லாமே சேர்ந்து நின்றுச்சாங்க.
ஆமா. ம். ம். ம்.
ஆனால் உதயநிதி எங்கேயுமே வந்து ஸ்டாலினை இப்படியே நிற்க வைக்கல, ஆனால் மிதுன் நிற்க வச்சார். இந்த மிதுனுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டீம் உண்டு. அதில் ஒரு பையன் பேர் பிரசாத்.
ஓகே.
அவன் வந்து முக்குலத்தோர். இந்த பிரசாத்துக்கு வந்து ஒரு டீம் இருக்குது. அஜய் வாண்டையார்னு ஒருத்தன், அப்புறம் தூண்டில் ரெஸ்டாரண்ட்டு நடத்தக்கூடிய ராஜான்னு ஒருத்தன். இவங்க எல்லாருமே வந்து கருணாஸ் கட்சியில் இருக்காங்க. முதல்ல கருணாஸ் கட்சியில் வந்து அவங்க வந்து டிஃபெண்டர் அப்படின்னு ஒரு டீமு.
ம். ம். ஓகே.
இவங்க எல்லாமே டபுள் டாக்குமெண்ட் போடுறவனுங்க, வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்துறவனுங்க, மிரட்டுறவனுங்க, கோடிக்கணக்கில் பணத்தை அடிக்கிறவனுங்க இவனுங்க எல்லாருமே. அந்த டீமில் பிரச்சனையானவனா பாண்டியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை இவங்களே ஆரம்பிக்கிறாங்க. அந்த டீமை ஆரம்பித்த விழாவை வந்து ஒரு பார்ல கொண்டாடுறானுங்க. ரைட்டுங்களா? ஹானர் ஆஃப் ட்ரிங்க்ஸாக ஒரு பார் நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. அந்த பார்ல உட்காந்து இவனுங்க ஃபுல்லாக தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து டேபிளில் ஒரு ஏடிஎஸ்பி பையன் உட்காந்து தண்ணி அடிக்கிறான்.
ம்.
அவனை இவங்க தான் அடிக்கிறானுங்க, போட்டு அடிக்கிறானுங்க. அவன் திரும்பி பின்னி எடுத்துடுறான். பின்னி எடுத்த உடனே இவனுங்க டேபிள் எல்லாத்தையும் உடச்சிட்றானுங்க. உடைச்சிட்டு போலீஸ்க்கு அவனுங்க இன்ஃபார்ம் பண்ண உடனே போலீஸ் அந்த இடத்துக்கு ஓடி வருது.
ம்.
போலீஸ் வந்த உடனே அந்த பிரசாத்து எல்லாருமே வந்து ஓடிடுறானுங்க.
ம்.
அவங்க முதல்ல வந்து தகராறு பண்ண அந்த ஏடிஎஸ்பி பையனை கைது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் கைது பண்ணுறாங்க. கைது பண்ண உடனே அஜய் வாண்டையார் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு.
ம்.
போயிட்டு செம்ம தகராறு. இந்த அஜய் வாண்டையார் வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில் இருக்க போலீஸ் அதிகாரிகளோட ரொம்ப நெருக்கம் அவர், ரைட்டுங்களா? அவர் வந்து பெரிய இன்ஃப்ளூயன்சரு.
ம்.
முதல்வரோட ஃபாரின் விசிட்லலாம் அவருடைய புகைப்படம் வந்தது.
ஓகே.
அந்த அளவுக்கு அவருடைய இன்ஃப்ளூயன்ஸு. அவர் வந்து மிரட்டுறாரு. மிரட்டினா உடனே நம்ம கமிஷனர் அருண் கொத்தா தூக்கி உள்ள உட்கார வச்சிரு. என்டையர் டீமையும் பிடிச்சி உள்ள உட்கார வச்சிரு. அவன் ஒவ்வொரு ஊரில் இருக்கான். எல்லாரையும் தூக்கி பிடிச்சி உள்ளே உட்கார வச்சுட்டு விசாரிச்சா பிரசாத்துக்கு மிதுன் ஒரு பாரே வச்சு கொடுத்துருக்கான்.
மிதுன் வந்து ஒரு பாரே வச்சு கொடுத்துருக்கான். இவங்களுக்கு ஓபிஎஸ், சசிகலா, முக்குலத்தோர் ஆவாது. ஆனால் இந்த முக்குலத்தோர் ரவுடி டீமோட இவங்களுக்கு பயங்கர க்ளோஸ். யாருக்கு? மிதுனுக்கு.
மிதுன் edappadi.
மிதுன் வந்து எல்லா விதத்துலேயும் சாஃப்டான ஒரு ஆளுன்னு சொல்லுவாங்க. அந்த மிதுனோட ஆக்டிவிட்டீஸ் தான் அதிமுகவுடைய எதிர்காலம். விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினது மிதுன், ஆக்டர் விஜயோட
மூத்த தலைவர்கள் இங்க தாவை கலந்து மூத்த நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருந்தோம் முன்னாடி. ரகசிய பேச்சுவார்த்தை பல கட்டமா நடந்துச்சு அப்படின்னு. ஆனா பேச்சுவார்த்தை நடத்தினது மிதுன் edappadi அவர்கள் தானே? ஓகே.
மிதுன் வந்து edappadi யுடைய பிஸ்னஸ் முகம்,
ஓகே.
புரியுதுங்களா? edappadi யோட இன்வெஸ்ட்மெண்ட், edappadi வந்து பயங்கரமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. அவருக்கு வந்து ஒரு 100 பினாமி 200 பினாமி இருக்கும் அவருக்கு. அவர் இப்போது அங்கெல்லாம் அந்த ஈரோடு பகுதியிலலாம் ஸ்டார்ச் தொழிற்சாலைகள் இருக்கும், அதிலெல்லாம் முதலீடு போட்டிருக்காரு. பனியன் தொழிற்சாலைகளில் முதலீடு போட்டிருக்காரு. நிறைய தொழிற்சாலைகளில் முதலீடு போட்டிருக்காரு. இந்த முதலீடு, அதாவது edappadi யுடைய பிஸ்னஸ் முகம் வந்து மிதுன்,
ஓகே.
ரைட்டுங்களா? அந்த பிஸ்னஸ் முகம் தான் மிதுன்ற அடிப்படையில் தான் அவர் எந்த அளவுக்கு போகிறாருன்னா ஏர்லைன் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. வேலுமணி பையன் ஆல்ரெடி அங்கே ஆஸ்திரேலியாவில் ஃப்ளைட்டெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கான், ரைட்டா? சிங்கப்பூரில் இப்போ கூட ரெய்ட் ஆகிட்டு இருக்கு ஒருத்தருடைய ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே வந்து துபாயில் இப்போ முந்தா நாள் ரெய்டான ஒருத்தரோட சேர்ந்து அவர் வந்து ஒரு குப்பை எடுக்கக்கூடிய கான்ட்ராக்டை அங்கே பண்ணுறாரு, சென்னையிலையும் பண்ணுறாரு வேலுமணி. இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் வேலுமணி. ஸோ இதோட இன்னொரு சைடு வந்து மிதுன். மிதுன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயிலு, இது பணம் நிறைய புரளுது. அவருடைய சகவாசம் யாருன்னா இந்த பிரசாத், அஜய் வாண்டையார், தூண்டில் ராஜா.
ம்.
தூண்டில் ராஜான்றவன் வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா ரவுடியையும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து தங்குவாங்க. அவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் தூண்டில் ராஜா. தூண்டில் ராஜாவை கை வச்சது தான் அஜய் வாண்டையார்லாம் எகிர்றதுக்கு பெரிய காரணம். அஜய் வாண்டையாரையும் தூக்கிட்டார். அருண்கிட்ட நீங்கள் மாட்டினீங்கன்னா தப்பிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு ஆள். இப்போது பிரசாத்தோட எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து பார்த்தா ஒருத்தனை வந்து 2.5 கோடி ரூபாய் ஏமாத்திருக்கான்.
ம்.
பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் வாங்கி தரேன், லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பிரசாத் 2.5 கோடி ரூபாய் ஏமாத்திருக்கான். யார் பேக்ரவுண்டு?
ம்.
ஏடிஎம்கே பீரியடில் edappadi, அண்ணன் edappadi பேக்ரவுண்ட். அப்போது இவங்க பிரசாத்தோட வேலையெல்லாம் வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்துறது, போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு ஏமாத்துறது, இந்த மாதிரி வேலைகள். இதுக்கு எல்லாத்துக்குமே மிதுன் உடந்த. அப்போது போலீஸு மிதுனை கைது பண்ணுமா கைது பண்ணாத? எதிர்கட்சி தலைவரோட பையன் அப்படின்னு வரும்பொழுது இவ்வளோ எவிடன்ஸ் மாட்டிச்சுன்னா போலீஸ் கை வைக்குமா கை வைக்காது?
ஆதாரங்கள் கிடைச்சா நடக்கும். ம்.
கண்டிப்பாக கை வைக்கும் இல்லையா? அதைத்தான் நான் அந்த வீடியோவில் மிதுன் மீது பாயப்போகும் போலீஸ் அப்படின்றத நான் அந்த விஷயங்களில் குறிப்பிட்டிருந்தேன்.
ம். ம். ம்.
இன்னும் அந்த அபாயம் வந்து நீங்களை இன்றைக்கும் இருக்குது.
ம்.
மிதுன் மேலே எந்த நிமிஷத்துலையும் பாயப்போகும். அதுனா உடனடியாக அந்த பிரசாத் வந்து எங்கள் கட்சியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கட்சியை விட்டு நீக்கிட்டாரு edappadi பழனிசாமி.
ம். ம். கட்சியில இருந்து.
ஏன் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு ஏன் சொல்லணும்?
ம்.
ஏன் அந்த மாதிரி ஆட்களை வைக்கணும்?
ம்.
நம்ம ராஜ் சத்யன்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் பிரசாத்தோட ரொம்ப நெருக்கம்.
ம்.
அவரும் மதுரைக்காரர், முக்குலத்தோர், ரைட்டுங்களா? நீங்கள் திமுகவில் முக்குலத்தோர் இன்ஃப்ளூயன்ஸ் பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதே மாதிரி அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் இன்ஃப்ளூயன்ஸில் வரக்கூடிய விளைவு தான் இது.
ம். சம்மந்தி வந்து கிட்டத்தட்ட 700 கோடிக்கு மேல வந்து இந்த முறைகேடு, ரைடு எல்லாம் நடந்துச்சு. அவரை காப்பாத்துறதுக்கு தான் கூட்டணி போயிருக்காரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துச்சு. இப்போ மிதுன் edappadi அவர்கள் மேல எழுந்திருக்கு. ஆதாரம் கிடைச்சாலும் பாஜக கூட்டணியில இருக்கும்போது கைது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு கிடைக்குமா, நடக்குமா அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல.
கொடநாடு வழக்கே இன்னும் டேக் ஆஃப் ஆகலை.
கண்டிப்பா.
edappadi நேரடியாக சம்மந்தப்பட்ட வழக்கு அதுவே டேக் ஆஃப் ஆகலை.
ம்.
கனகராஜோட மேலே மோதின காரு, அது வந்து மல்லிகா நல்லுசாமின்னு ஒரு அம்மாவோட காரு.
ம்.
அந்த காரு சம்மந்தமாக ஒரு பஞ்சாயத்து நடந்து 8 கோடி ரூபா அதில் வந்து பேரம் வந்து பலருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, ரைட்டுங்களா? அது சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்கு ஒரு அதிகாரி தனியாக புறப்பட்டு போனார். அந்த கேஸையும் மூடிட்டாங்க கிட்டத்தட்ட. கனகராஜ் மர்டர் கேஸுன்னு தனியாக விசாரிக்க போனார்.
அதிகாரி இருக்காரா?
அதிகாரி இருக்கார், அவர் மத்திய அரசு பணிக்கு போயிட்டார், அவர் இருக்கார், ஆனால் கேஸையே மூடிட்டாங்க.
சரி.
அந்த மாதிரி கொடநாடு கொலை வழக்கே இன்னும் டேக் ஆஃப் ஆகாமல் இருக்கும் பொழுது இந்த இப்போ பொள்ளாச்சி வழக்கு கூட டேக் ஆஃப் ஆனதுக்கு காரணம்னா அது சிபிஐக்கு போச்சு, அதில் முக்கியமான ஆட்கள்லாம் சம்மந்தப்படலை, விலக்கிட்டாங்க அப்படின்றதுனால அந்த டேக் ஆஃப் ஆச்சு பொள்ளாச்சி.
ம். ம்.
இது ஸ்ரீமதி வழக்கு இன்னும் முடியவே இல்லை. ஸ்ரீமதி வழக்கில் வந்து பல விஷயங்கள் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது edappadi மகன் மேலே வந்த அலிகேஷனுக்காக, edappadi மகன் வந்து பண்ண தப்புக்காக edappadi மகனை வந்து கைது செய்வார்கள் அப்படின்னு நான் நினைக்கல.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி, வணக்கம்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.